என் பேர் செந்தில்குமார். நான் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாற்பது வயசு ஆகுது. இத்தனை நாள் நான் வந்து முதல் முறையாக இப்போ தான் அந்த திருவிழாவுக்கே வரேன். இது வரைக்கும் இந்த திருவிழாவை வந்து நான் பார்த்ததில்ல. இன்னைக்கு இந்த திருவிழாவை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளோ வருஷம் வந்து நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்காக இருக்குது. இனிமேல் வருஷம் வருஷம் அந்த திருவிழாவை மிஸ் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுத்திருக்கேன் இன்னைக்கு. நன்றி.
திருவிழா சூப்பரா இருக்கு.
பொதுவாகவே இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த சாமி பார்க்குறதே ஒரு தனி அலாதி சந்தோஷம்தான். எல்லா ஏரியாலையும் சாமி வருது போகுது. ஆனால் இங்கே வந்து இந்த திருவிழாவில் வந்து சாமி பார்க்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இங்கே நீங்கள் வந்து அனுபவித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் சாமி பார்க்குற சந்தோஷம் எவ்வளோ சந்தோஷம்னு.
ஆ வணக்கம். என்னோட பேர் கார்த்திக். நான் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். இந்த திருவிழா எப்படி இருக்குன்னா பார்த்தோம்னா, அழகர் வந்து ஆற்றுல இறங்குறத காட்டிலும் அவர் வந்து ஊருக்கு போகிற அந்த நாள் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர திருவிழா கோலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். அப்போ பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் பல மடங்கு வந்து பக்தர்கள் கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, குறையல. ஆனால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே வந்தோம்னா எல்லா விதமான விளையாட்டு விளையாட்டும் இங்கே இருக்குது. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு நல்லா ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இது. இதெல்லாம் இந்த திருவிழா வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும். ரொம்ப சிறப்பான திருவிழா இது. சாமி அழகர் வந்து மறுபடியும் வந்து அழகர் மலைக்கே போகிற அந்த நிகழ்வுல இது முக்கியமான ஒரு இந்த திருவிழாவிலே முக்கியமான நாள். இன்னைக்கோட வந்து இந்த திருவிழா வந்து நிறைவு பெறுது. அந்த திருவிழாவுக்கு வந்து வந்து எல்லாரும் சிறப்பிக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி.
திருவிழா நல்லா இருக்கு, நல்லா ஜாலியாக இருக்கு, நல்லா.
என் பேர் வந்து சதீஷ்குமார். நான் வந்து கைத்தநகர்ந்து வந்திருக்கேன். நான் இதெல்லாம் ஜாலியாக இருக்குது, நல்லா நல்லா இருக்குது.
வணக்கம், என் பேர் வந்து ஜிஆர் குமரன். நான் திருவிழாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். கரெக்டாக நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த திருவிழாவுக்கு வந்தாலே வந்து கீழே உள்ளங்கால்லேருந்து உச்சி வரைக்கும் எங்களுக்கு அந்த வைப்ரேஷன் ஆயிரும். அதாவது கூடவே பெருமாள் ஆசையும் இருக்குது. அப்புறம் வந்து எங்கள் மக்களை வந்து சந்திக்கிறது, பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த பெருமாள் ஆண்டவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு தந்தது உங்களுக்கும் மின்மினி டிவிக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். வணக்கம். அப்புறம் வந்து எனக்கு மிமிக்ரி தெரியும், மிமிக்ரி செய்யலாமா? இப்போ வந்து இந்த திருவிழாவில் வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் வந்து மதுரையோட சிங்கம், அவர் வந்து பேசினாருன்னா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன கற்பனை. ஏய் இதை பாரு, மதுரை என்ன சும்மாவை நினைச்ச, அதை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கடா. ஏன் இதுன்னா இங்க சொல்றேன்னா மதுரை மக்கள்னு சாதாரண நினைக்காத, எல்லா ஊர் மக்களும் அதோட சிறப்பு. இந்த சிறப்புக்கு என்னன்னா அழகர் கோயில் தரிசனம் திருவிழா தான்டா. அந்த திருவிழால நீ வந்தன்னா இன்னும் சிறப்பு. அவரோட அருளை பெற்றா எல்லாருமே சிறப்புடா.
இந்த திருவிழாவுக்கு இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த திருவிழா மாதிரி எந்த ஊர்லேயும் சிறப்பு சிறப்பாக இருக்கும். எல்லா ஊரை காட்டிலும் இந்த ஊர் சிறப்பு. மதுரை கள்ளழகர் வரவேற்பதற்கும் சரி, போக வைக்கிறதும் சரி, நல்லா மிக சிறப்பு. அதை வாங்க அந்த சாமி பார்க்கறதுக்காகவே குடும்ப மக்கள், பொதுவாக சௌராஷ்டிரா மக்கள் அனைவரும் இந்த திருவிழா விரும்பி வருவாங்க. அந்த சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை வழி அனுப்புறதுக்காக நாங்கள்லாம் வந்திருக்கோம். சுவாமியை வழி அனுப்புறதுக்காக வந்திருக்கோம்.
திருவிழா ரொம்ப ஜோராக இருந்துச்சு இந்த வட்டம். வருஷா வருஷம் வரும். ஆனால் இந்த திருவிழா வந்து மூணு மாடிங்கிறது வந்து சௌராஷ்டிரா மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா டவுன்லாம் காலியாக இருக்குது. எல்லா மக்களும் இங்கே தான் இருப்பாங்க. சௌராஷ்டிரா மக்கள்லாம் இங்கே தான் இருப்பாங்க. சௌராஷ்டிரா மக்கள் ரொம்ப அதாவது ஆற்றுல இறங்குறது மற்ற திருவிழாலாம் கூட்டமாக இருக்கும். இங்கே வந்து நம்ம உட்காந்துல சாமி வந்துடும். சாமியை ஃப்ரீயாக பார்க்கலாம். அதாவது சௌராஷ்டிரா மக்கள் வந்து விரும்பி வர்ற திருவிழா வந்து இந்த திருவிழா.
யூடியூப் மாவையா? ஓ.
வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் மதுரை வில்லாபுரத்துலேருந்து வரேன். இங்கே அழகர் த திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இங்கே சௌராஷ்டிரா மக்கள் ரொம்ப அதிக பேர் வருவாங்க. இன்றைக்கி வந்து அழகர் திருவிழா வந்து முடிவடைகிற நாள். அதாவது மதுரையை விட்டு அவர் ஊர் கிளம்பிடுவார். ஸோ அழகர் கோயில் போய் சேர்றதுக்கு இன்னும் ஒரு நாள் ஆகும். நாங்கள் வழி அனுப்பு விழாவாக எப்போவுமே சௌராஷ்டிரா மக்கள் எப்போவுமே இங்கே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருப்போம். வீட்டில் சாப்பாடு கட்டிட்டு வந்து எல்லாம் ஃபேமிலியோட, ஜாயின்ட் ஃபேமிலியோட வந்து எல்லா பேருமே இங்கேருந்து சாப்பிட்டு விழாவை சிறப்பிப்போம். நன்றி.
என்னோட பேர் கார்த்திக்குமார். நான் மதுரை அன்பாடி ஹவுசிங் போர்டுலேருந்து வரேன். இங்கே மூணு மாடி திருவிழான்னு சொல்லுவாங்க. சித்திரை திருவிழாவோட கடைசி திருவிழா தான் நினைக்கிறேன். இது வருஷம் வருஷம் குடும்பத்தோட வருவோம். காலைல பத்து மணிக்கு வருவோம். சாயங்காலம் நாலு அஞ்சு மணிக்கு குழந்தை குட்டி ஃபேமிலியோட வருவோம். நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
திருவிழாவுக்கு வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம். இந்த வருஷம் என் பேரன் பேத்தி என் கொள்ளு பேரனோடெல்லாம் வந்துட்டு இருக்கோம். வ- வர்றது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது, நல்லா இதாக இருக்குது.
My name is Aruna Sri.
இந்த திருவிழா எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம்.
சரி, நம்ம மாற்றுக்கு
ஆகர்ந்த மலை காகு அம்மா ராக்கு இருக்கும் வீடு பாலமோதிரும் சோழ நான் பார்க்க போற மேல.
கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை ஆட போற மேலே.
சுக்ரி திருமதில்லா தெங்கை மர சோலைகளா, சுக்ரி திருமதில்லா தெங்கை மர சோலைகளா, தெங்க மர சோலைக்குள்ளே தேவியவ ராக்காயம்மா. கர்ந்த மலை காகு அம்மா ராக்கு இருக்கும் வீடு பழமுதிர் சோலை நான் பார்க்க போற மேல.
மாமரச் சோலைகளாம் மந்திகளின் கூட்டங்களாம், மாமரச் சோலைகளாம் மந்திகளின் கூட்டங்களாம், மந்திகளின் கூட்டத்திலே மங்கையவர் அக்காயம். கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை ஆட போற மேலே.
அகந்த மலை சோங்குகளா அந்த ரமா தீர்த்த தொட்டி, அகந்த மலை சோங்குகளா அந்த ரமா தீர்த்த தொட்டி, அங்கிருந்து தீர்த்த வர ஆத்தாராக்கு சக்தியா. கர்ந்த மலை காகு அம்மா ராக்கு இருக்கும் வீடு பாலமோதிரும் சோலை நான் பார்க்க போற மேல.
அர்த்தமலை சோங்குகளாம் ஆளிறங்கும் பொய்கைகளாம், அடந்த மலை சோங்குகளாம் ஆளிறங்கும் பொய்கைகளாம், அந்த மலை ஆளுகின்ற அழகு மலை மாய கண்ணு. கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை ஆட போற மேலே.
மலைக்கு மலை அழகா மலையை சுத்தி தோப்பழகா, மலைக்கு மலை அழகா மலையை சுத்தி தோப்பழகா, மலை மேலே வாழுகின்ற மாயழக கண்ணனுக்கு. கர்ந்த மலை காகு அம்மா ராக்கு இருக்கும் வீடு பாலம் மோதிரும் சோழ நான் பார்க்க போற மேல.
மலை மீது வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு, மலை மீது வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு, மாமதுரை சீமை பார்க்க மனதிலையும் ஆசை கொண்டார். அந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை ஆட போற மேலே.
தீர்த்த கரைக்கு செங்கிரு ராக்காய தாங் வணங்கி, தீர்த்த கரைக்கு செங்கிரு ராக்காய தாங் வணங்கி, தீர்த்த கரை காவலம்மா தென்பாங்கி சீமை போற. கர்ந்த மலை காகு அம்மா ராக்கு இருக்கும் வீடு பாலம் மோதிரும் சோழ நான் பார்க்க போற மேல.
தீர்த்தக்கரைய விட்டு திருமுருகனத்தான் வணங்கி, தீர்த்தக்கரைய விட்டு திருமுருகனத்தான் வணங்கி, பழமுதிர் சோலை வந்து பால் முருகனத்தான் வணங்கி. கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை ஆட போற மேலே.
பழமுதிர் சோலை விட்டு பால் முருகங்க தாங் வணங்கி, பழமுதிர் சோலை விட்டு பால் முருகங்க தாங் வணங்கி, பதுங்கட்டாம் பகி கருப்புங்க பாங்காக தாங் வணங்கி, கருந்த மலை காகு அம்மா ராத்திருக்கும் வீகு பாலமுதிர் சோலைங்க பார்க்க போற மேல. இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று, இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று, இறங்கினா மலையை விட்டு ஏழு லட்சம் கை வணங்க. கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை தாட போற மேலே. இறங்கினார் மலையை விட்டு ஏழு லட்சம் கை வணங்க, இறங்கினார் மலையை விட்டு ஏழு லட்சம் கை வணங்க, புறப்பட்டார் மாயழகே பொங்கு நல்ல பல்லாக்கில. கருந்த மலை காகு அம்மா ராத்திருக்கும் வீடு பாலம் மோதிரும் சோழங்க பார்க்க போற மேல. பொண்ணு நல்ல பல்லாக்கிலே பெருமாளும் தானு ஏறி, பொண்ணு நல்ல பல்லாக்கிலே பெருமாளும் தானு ஏறி, புறப்பட்டு வந்துட்டாரா பொண்ணு நல்ல கோட்டை வாசல். கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை தாட போற மேலே. கோட்டவாசல் தாங்க வந்து கோவிந்தங்கும் தாங்கிலம்பி, கோட்டவாசல் தாங்க வந்து கோவிந்தங்கும் தாங்கிலம்பி, பொழுதோக வந்து கர பொய்ய கர பட்டிக்குமே. கருந்த மலை காகு அம்மா ராத்திருக்கும் வீகு பாலம் மோதிரும் சோழங்க பார்க்க போற மேல. பொய்ய கரப்பட்டியில பெருமாளுமே தங்கி இருந்து, பொய்ய கரப்பட்டியில பெருமாளுமே தங்கி இருந்து, கால்நடைய வந்துட்டாராம் கள்ளந்திரி சீமை தேடி. கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை தாட போற மேலே. கள்ளந்திரி சீமையிலே கள்ளழகர் வரும் பொழுது, கள்ளந்திரி சீமையிலே கள்ளழகர் வரும் பொழுது, கல்வர்கள் கூட்டம் அங்கே கங்கு மேல வழிமறைக்க. கருந்த மலை காகு அம்மா ராத்திருக்கும் வீகு பாலம் மோதிரும் சோழங்க பார்க்க போற மேல. தங்கை நகை என்று சொல்லி தான் மறைத்த கல்வருக்கு, தங்க நகை என்று சொல்லி தான் மறைத்த கல்வருக்கு, போலி நகை என்று சொல்லி பொய்யான வார்த்தை சொல்லி, கரந்த மலைக்காடு நம்ம கள்ளழகர் வீடு, அந்த திருமாலின் சோழத்தை தாட போற மேலே. கல்வர்களை கண்மறைத்து கள்ளழகர் தாங்கிலம்பி, கல்வர்களை கண்மறைத்து கள்ளழகர் தாங்கிலம்பி, சீக்கிரமா வந்து காரா சீர்கொள்ளா மண்டகமா. கருத மலை காகு அம்மா ராத்திருக்கும் வீகு பாலம் மோதிரும் சோழங்க பார்க்க போற மேல.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ் பாபு. இங்க நீர் பந்தல் தண்ணீர் பந்தல் மதுரை சௌராஷ்டிரா திரைப்பட குறும்பட கலைஞர்கள் நடத்தும் ரெண்டாவது வருஷம் வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க. மிகவும் சிறப்பாக வந்து ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாவது வருஷமும் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நீர்ப்பந்தல் ப பண்ணி எல்லா மக்களுக்கும் வந்து நம்ம வந்து விநியோகம் பண்றது வந்து ரொம்ப விசேஷமான இது. இப்போ கள்ளழகர் வந்து புறப்பாடு போய் அழகர் கோயில் போற வழியில இந்த மண்டபம் இருக்கு. ஜட்ஜு பங்களா எக்தாப்ல வந்து வருஷம் ரெண்டாவது வருஷம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொன்னு வந்து நம்ம திரைப்பட கலைஞர்கள் இப்போ ஒரு பிரீத்தி குமார்னு ஒரு பையன், அவன் வந்து பாட்டான்னு ஒரு படம் பண்ணியிருக்காப்புல. அவர் தான் டைரக்ஷனு. இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, சின்ன வயசு. ஒரு தமிழ் படமும் பண்ணி பண்ணியிருக்காப்புல. அது பாட்டான் பேரு. அது விரைவில் வந்து வெள்ளித்திரைகள் எல்லா திரைகளும் வந்து வெளியிட வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த வேலைகள் வந்து நடந்துருக்கு. கண்டிப்பா உங்களை வந்து எல்லாரும் சந்திக்கிறோம். பாட்டனை எல்லாரும் வந்து நீங்க வந்து நம்ம பாட்டான் எப்படி இருந்தாங்க அப்படி வந்து அந்த கருவுல வந்து படம் போகும். நகைச்சுவையாக எடுத்திருக்காங்க. எல்லோரும் வந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சௌராஷ்டிரா திரைப்பட கலைஞர்கள், குறும்படம் கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் இணைந்து நடத்தும் நமது மதுரை சௌராஷ்டிரா குறும்படம் நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் சேர்ந்து நடக்கிற ரெண்டாம் ஆண்டு தண்ணீர் பந்தல். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா வெகும் சீர சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து நம்ம கள்ளழகர் வந்து நம்ம மதுரையை வந்து நல்ல chithirai thiruvizha கொண்டாடி இப்போ ஊருக்கு போறாரு. அவர் வந்து வழி அனுப்புறதுக்காக நம்மளோட சௌராஷ்டிரா கலைஞர்கள் அனைவரும் வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய விரைவில் வரக்கூடிய ஒரு தமிழ் திரைப்படம், தமிழ் திரைப்படம் அண்டு சௌராஷ்டிரா திரைப்படமாக அமைந்திருக்கும் பாட்டன். இந்த பாட்டன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக எடுத்திருக்காரு நம்ம பிரதீப் பிரதீப் குமார் வந்து ரொம்ப அருமையாக அந்த படம் பண்ணியிருக்காப்புல டேரக்டரு. அது போக வந்து இதில் நடிச்சிருக்க நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபாலன் சார், அப்புறம் மல்லி ரமணா ரவி, அப்புறம் ஜெயஸ்ரீ, அப்புறம் கிருஷ்ணன், ரத்னகுமார் ஒளிப்பதிவு. இவர் தான் இந்த தண்ணீர் பந்தலுக்கு மெயின் இன்சார்ஜ். இவர் தான். இவர் இவர் முயற்சினால தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர் முயற்சி இது போக வந்து நம்ம கலைஞர்கள் வந்து ஊக்குவிப்பு இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சி இப்போ நடந்துகிட்டு இருக்கு ரொம்ப சிறப்பாக. அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா விரைவில் திரையரங்குகள் வரப்போகிறது. நம்முடைய மதுரை சார்ந்த மக்களும் சரி, தமிழ்நாடு மக்களும் சரி, எல்லாருமே பார்த்து கண்டு களிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே படம் மொழிபெயர்ப்புல வந்து அங்கேர்போ அப்படின்னு சௌராஷ்டிரா வந்து அங்கேர்போ அப்படின்ற ஒரு பாட்டுன்றது வந்து தமிழ், அங்கேர்போன்றது வந்து சௌராஷ்டிரா சௌராஷ்டிரா சேனல்ல வரப்போகுது. அதுவும் திரையரங்குகளில் ரிலீஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். மென்மேலும் வந்து கலைஞர்கள் நல்லபடியாக வந்து நம்ம காய அழகர்கிட்ட நல்லா ஆசீர்வாதம் வாங்கிட்டு மென்மேலும் வந்து முயற்சி அடைஞ்சு பல வெற்றிகள் கொடுக்கணும். இதே போல் வருஷ வருஷம் எல்லாருமே ஆதரவு கொடுத்து சிறப்பும் சீரும் சிறப்புமாக நடைபெற எல்லாரும் வேண்டிக்கிறோம். தாய் மீனாட்சி அவர்கள் அருள் எல்லாருக்கும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் மதுரை சித்திரை திருவிழாக்கு திரைப்பட நடிகர்கள் சங்கம் சார்பில் மோ நீர்மோர் ஊத்துறதுக்கு வந்திருக்கேங்க. நல்லா விமர்சையா அழகா பண்ணியிருக்காங்க. விசிறிகள் கொடுக்குறாங்க, பிரசாதங்கள் கொடுக்குறாங்க. ஆஹ் நிறைய நல்ல விதமா பண்ணிட்டு இருக்காங்க. சாமி பார்த்துட்டு சந்தோஷமா போறதுக்காண்டி மதுரைக்கு வந்து போறோம். ஆஹ் இந்த துறையில வந்து நான் சௌராஷ்டிரா பாடல் ஒன்று பாடியிருக்கேன். ஆஹ் அதை பாடலாம்னு நினைக்கிறேன். கேக்குறீங்களா? மார்கழி மொஞ்சு மார்கழி மொஞ்சு பங்குளத்த நீத்தோ மீ கோணக்னிஞ்சு செங்குகன்றாத்தோ அவரணி தின்னு ஒంటిగండ్రాతో அவரணி முன்னு மார்கழி மொஞ்சு மார்கழி மொஞ்சு ஃபங்குளத்த நீத்தோ மீ கோணக்னிஞ்சு. இந்த மாதிரி சௌராஷ்டிரா பாடலும் பாடியிருக்கேன், தமிழ் பாடல்களும் பாடியிருக்கேன். ஒரு சாமி பாட்டு பாடுறேங்க. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹே சிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே. ஆஹ் நம்ம சௌராஷ்டிரா படத்துல பாட்டன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து வரப்போகுதுங்க. தமிழ்லையும் வரப்போகுது. ஆஹ் ஆஹ் சௌராஷ்டிரால வந்து அங்கேரபோன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல பாட்டன் அப்படிங்கிற பேர்ல வரப்போகுதுங்க. அந்த படம் வந்து ஆஹ் பெரிய அளவுல பண்ணியிருக்கிறாங்க. நம்ம சென்னையில இருந்து வந்து சினி ஆஹ் சினி ஃபீல்ட்ல இருந்து வந்து பெரிய விதமா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதை எப்ப பார்க்க போறோம், எப்ப வரப்போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஏன்னா என்ன எங்களோட சொந்தக்காரவங்க எல்லாருமே அதுல நடிச்சிருக்காங்க. எங்களோட சொந்தங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எங்களோட சொந்தங்கள் எல்லாரும் நடிச்சு அருமையா வெளியே வரும்னு நினைச்சிருக்கேன். நானு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கேன். சீக்கிரம் வரட்டும், சக்சஸ்ஃபுல் ஆகட்டும்.
Madurai makkal YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு chithirai thiruvizha கள்ளழகர் வந்து ஆத்துல இறங்கி இன்னைக்கு வந்து கடைசி நாள் திருவிழான்னு சொல்லுவாங்க. இந்த ரேஸ்கோர்ஸ் ஏரியாவிலேயே மக்கள் கூட்டம் அலை மோதிக்கிட்டு இருக்கோம். அங்க வந்து சௌராஷ்டிரா திரைப்பட நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து நீர்மோர் பந்தல் போன வருஷம் ஆரம்பிச்சோம். நல்ல வரவேற்பு இருந்துச்சு, மக்களுக்கு நல்ல சேவை செய்ய முடியுதுன்னு இப்போ இந்த வருஷம் இரண்டாம் வருஷமும் அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் சௌராஷ்டிரா திரைப்பட கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது போக இப்போ இந்த நான் யாருன்னு முதல் சொல்லிக்கிறேன். நான் என் பேர் வந்து ரமண ரவி. சௌராஷ்டிரா திரைப்படங்கள்ல நிறைய படங்களை ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட திரைப்படங்கள் இயக்கியிருக்கேன், நடிச்சிருக்கேன். தொழில்நுட்ப கலைஞர், அந்த தொழில்நுட்பத்துலேயும் நிறைய வேலை பார்த்துருக்கேன், கேமரா, எடிட்டிங், டப்பிங் அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக வந்து பாட்டன் அப்படின்னு நம்ம பிரீத்திகுமார் இயக்கத்தில் வந்து ஒரு ஒன் ஹவர் ஃபியூச்சர் ஃபிலிம் வந்து ஒன்று ரெடி ஆகிருக்கு. அதில் எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க, நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு டெக்னிக்கல் டெக்னீஷியன் சென்னை போய் வந்தவங்க ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. அது இன்னும் ஒரு ஒன் வீக் டூ வீக்ல வந்து ரிலீஸ் ஆக போகுது. மக்கள் அனைவரும் வந்து நல்ல ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
இந்த மாதம் பாட்டன் என்ற ஒரு படம், தமிழ் படம் வர இருக்கு. அதுல வந்து எல்லா மக்களும் நல்லபடியாக, அதாவது பிரம்மாண்டமான கேமராக்கள் மூலம் பெரிய பெரிய அதாவது யூனிட்ல இருக்கவங்க எல்லாம் வந்து இந்த படம் நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் நாங்க எங்க திறமைகளை எல்லாம் காட்டி நடிச்சிருக்கோம். எல்லாரும் வந்து சேர்ந்து படத்தை பார்க்கணும்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் பிடிச்ச காட்சிகள் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு படம் நம்ம நம்ம நிறைய சௌராஷ்டிரா மக்கள் தான் அதில் நடிச்சிருக்கோம். அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு நல்லபடியா படம் வந்திருக்கு. நீங்க எல்லாம் சேர்ந்து படம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையில நான் இப்ப சொல்றேன். நன்றி. அனைவருக்கும் நமஸ்காரம். கள்ளழகர் மதுரைக்கு வந்து பத்து நாள் திருவிழாவுல இப்ப வந்து ஊருக்கு கிளம்புறாரு. கிளம்புற நேரம் சௌராஷ்டிரா மக்களுடைய சந்தோஷத்தை நம்ம சௌராஷ்டிரா திரைப்பட கலை குழுவினர்கள் சார்பாக பாடகிகள் பாடகர்கள் எல்லாமே சேர்ந்து இங்க வந்து ஒரு மண்டபம் வச்சு நாம வந்து நீர் மோர், தயிர், அப்புறம் வந்து பிரசாதங்கள் எல்லாம் நிறைய கொடுக்குறோம் நாம. அதுக்காக இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. நல்ல சீரும் சிறப்புமா நடந்துகிட்டு இருக்கு இந்த இது. ஏன்னா மக்களை வந்து கவர்றாப்புல இருக்கு. நம்ம பெருமாள் அவ்வளவு அழகா நமக்கு கொடுத்து நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குறாரு. வருஷம் பூரா நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த ஒரு நாள்ல அவரை அழகா நம்ம வழி அனுப்புறோம். அந்த ஒரு நிகழ்ச்சிக்காக இப்ப நாங்க வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் வாங்க வாங்க, எல்லாரும் நீர்மோர் குடிக்கலாம், பிரசாதம் விசிறி எல்லாமே நம்மளால இயன்றதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இரண்டாவது வருடமாக இருக்கிறது. இது ஒரு வருஷம் செஞ்சோம், இந்த வருஷம் கொஞ்சம் அதிகப்படுத்தி செய்யும், அடுத்த வருஷம் இன்னும் மிகைப்படுத்தி செய்ய போறோம் நாம. ஓகே, இப்ப இந்த அழகருக்காக நான் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். சௌராஷ்டிராவில நாம நிறைய பாடல் எழுதுறது, இப்ப இது தமிழ்ல எழுதியிருக்கேன். நான் அதை இப்ப பாட போறேன்.
அழகர் சாமி அழகர் சாமி ஆடி வாயா, நான் ஒன்னு நினைச்சு பாடினேனே ஓடி வாயா. அழகர் சாமி அழகர் சாமி ஆடி வாயா, நான் ஒன்னு நினைச்சு பாடினேனே ஓடி வாயா. பல்லாக்கிலே பல்லாக்கிலே பறந்து வாயா, பச்சை பட்டுடுத்தி அழகில் மயக்கவாயா. வீதி எங்கும் வீதி எங்கும் தோரணந்தாயா, வெண் பொங்கல் புளியோதரை வாசனை தாயா. மண்டகப்படி மண்டகப்படி காட்சி கொடையா, மக்கள் பீச்சி அழித்த தண்ணீர் குளிர்ந்து போயா. தங்க குதிரையில் தங்க குதிரையில் தாண்டி வாயா, தலா குளம் கடந்து வைகையில் ஓடி வாயா. மக்கள் வெள்ளம் மக்கள் வெள்ளம் கடந்து வாயா, மக்கள் தவம் பழித்திடவே மயங்கி வாயா. நாச்சியம்மா நாச்சியம்மா கதவு தருமா, நாராயணன் சேர போறான் உந்தன் மடியம்மா. நாச்சியம்மா நாச்சியம்மா தவத்த கலமா, நாராயணன் சேர போறான் உந்தன் மடியம்மா. மண்டூக மகரிஷி தவத்தில் காத்திருந்தாரே, மாதவன் மோட்சி தந்ததால் பறந்து சென்றீரே. பூப்பல்லக்கில் பூப்பல்லக்கில் புன்னகை தீரே, கருட வாகனத்தில் வந்து கருணை தந்தீரே. சேஷ வாகனத்தில் வந்து சேமம் தந்தீரே, தசவதாரம் தந்து மனதை கொள்ளையடித்தீரே. தசவதாரம் தந்து மனதை கொள்ளையடித்தீரே. இப்படி தமிழ் பாடல் எழுதியிருக்கேன். நல்லா இருந்தா எல்லாரும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, நல்லா பாடுங்க நீங்களும் இத. ஓகே, ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
Madurai makkal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.